தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. பெயர் சொல்லி அழைத்து அழைப்பின் மாட்சியை காண செய்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்புகிறீரே, நன்றி. ஆச்சரியத்தில், அற்புதத்தில், வல்லமையில் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கமாய், கிருபையாய், அன்பாய், வல்லமையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் பரிசுத்த கொடைகளால் நிரப்பி ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. புதிய நாளிலே புதிய அன்பு, புதிய இரக்கம், புதிய ஆற்றல், புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே நிலையாய் நிறைவாயிருக்க கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் இந்த நாளிலே நேர்மையான, உண்மையான, நீதியான, விசுவாசமான, ஆசீர்வாதமான வழிகாட்டியாய் மாற வாழ அழைக்கிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் மாற்றமடைவோமாக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் மாற்றமடைவதாக. நாங்கள் திடமடைவோமாக, பலமடைவோமாக, ஆரோக்கியம் பெறுவோமாக. ஆசீர்வாதமும் அன்பும் இரக்கமும் கிருபையும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே வெளிப்படுவதாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சுமப்பீராக, பாதுகாப்பீராக, ஆசீர்வதிப்பீராக, அரவணைப்பீராக. அன்பினால் ஆற்றலினால் எங்கள் வாழ்வை நீரே கட்டி எழுப்புவீராக. உம்முடைய பாதுகாப்பையும் பராமரிப்பையும் உணருகிற நாளாய் இந்த நாள் அமைவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.